வணக்கம் விவசாயிகள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழகத்தில் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா களைக்கொல்லி பற்றி பல இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்குது. நிறையா விவசாயிகள் வந்து களைக்கொல்லி அடித்து பயிர் பாதிச்சிருச்சு, பயிர் வந்து இலையெல்லாம் ஊசி ஊசியாக சுருண்டுட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி நிறையா விவசாயிகள் வந்து நிறையா விதமான கம்ப்ளைண்ட் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிறையா வீடியோஸ் நியூஸ் பேப்பரில் அதில் இதுன்னு வந்துக்கிட்டே இருக்குது. அந்த களைக்கொல்லி பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன களைக்கொல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட ட்ரேட் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா novlect அப்படிங்கிறது. இது என்ன கம்பெனி பார்த்தீங்கன்னா கோட்டிவா கம்பெனியில் வருது. இந்த களைக்கொல்லி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த களைக்கொல்லி பயன்படுத்தின விவசாயிகள் வந்து நிறையா பேர் வந்து எனக்கு வந்து மகசூல் பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது, பயிர் நிறையா சுருண்டு போயிருக்கு அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இது களைக்கொல்லியோட பிரச்சனையா இல்லை பயன்படுத்தின விவசாயிகளோட பிரச்சனையா, யார் மேலே மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிற பற்றியும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே click பண்ணி. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் களைக்கொல்லினாவே பிரச்சனை தான். களைக்கொல்லின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே அது சரியான ரிசல்ட் இல்லைனாவே அவங்களுக்கு வந்து பெரிய மன உளைச்சல் தான். ஒழுங்காக வந்து களைகள் கண்ட்ரோல் ஆகலைனாலும் பிரச்சனை, இல்லை அந்த களைக்கொல்லினால பயிர்கள் ஏதாவது பாதிக்கப்பட்டாலும் பிரச்சனை, இந்த மாதிரி வந்து நிறையா இஷ்யூ இருக்குது. ஏன்னா களைக்கொல்லியை இப்போ அடித்து ஒழுங்காக கேட்கல அப்படின்னா ஆட்கள் வச்சு களை எடுக்கணும். அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து ஆட்கள் செலவு அதிகமாகும். களைக்கொல்லியை நம்பிட்டு வந்து அவங்க பேசாமல் அமைதியாக இருந்துருவாங்க. அப்படிங்கும்போது களைகள் அதிகமாக முளைச்சி பயிரை விட தாண்டும் போது அதுக்கு வந்து ஆட்கள் விடும்போது வந்து ஆட்கள் செலவு அதிகமாகும். அல்லது வந்து களைக்கொல்லிகள் அடிக்கும்போது வந்து களைக்கொல்லியே வந்து களைகளையும் அழிச்சிட்டு பயிரையும் வந்து பாதிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. அந்த மாதிரி பிரச்சனை தான் இப்போ வந்து தமிழகத்தில் போய்கிட்டு இருக்கு. இந்த novlect அப்படிங்கிற களைக்கொல்லியில் வந்து என்ன கெமிக்கல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலா ஆக்சிஃபென் மெத்தை 2.13% இருக்குது. சைக்ளோபோ பூட்டைல் இது வந்து 10.64% இருக்குது. இது ஈஸியில் தான் வருது. இமர்சிபிள் கான்சன்ட்ரேட், அதாவது வந்து தண்ணி மாதிரி தான் இருக்கும். இந்த களைக்கொல்லி வந்து இது ரெண்டு கெமிக்கல் சேர்ந்த இந்த களைக்கொல்லி நிறையா விவசாயிகள் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க தமிழகத்தில். இந்த பயன்படுத்தின விவசாயிகளில் நிறையா பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த களைக்கொல்லி பற்றி நிறையா கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு வர்றாங்க. இது வந்து ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 6 லிட்டர் பயன்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. இது வந்து போஸ்ட் எமர்ஜென்சி ஹெர்பிசைடு, அதாவது வந்து களைகள் முளைச்சதுக்கப்புறமே வந்து பயிர்கள் மேலே அடிக்கிற களைக்கொல்லி அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த களைக்கொல்லி வந்து அகண்டை இலை களைகளுக்கும் கேட்கும், அதே மாதிரி பில்வகை களைகளுக்கும் கேட்கும். முதல்ல இருக்கிற கெமிக்கல் வந்து அகண்டை இலை களைகளுக்கு கேட்கும், அடுத்து இருக்க கெமிக்கல் வந்து பில்வகை களைகளுக்கு கேட்கும் அப்படின்னு இருக்காங்க. இது வந்து போன சீசன்லேயே வந்துருந்துச்சு. நம்ம இதுக்கு முன்னாடியே இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இதோட விலைக்கும் வந்து இது களைகள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் சம்மந்தம் இல்லை, ஏன்னா விலைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பார்க்காதவங்க தான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பாருங்கள். அதுக்கப்புறமும் மார்க்கெட்டில் அந்த களைக்கொல்லி அப்படியே வந்துட்டு இருந்துச்சு. நிறைய பேர் வந்து இந்த களைக்கொல்லி வாங்கி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. நிறைய பேர் வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
அதுக்கப்புறம் வந்து இந்த களைக்கொல்லியில் வந்து நிறையா கம்ப்ளைண்ட் வர ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்குது. பெரிய அளவில் வெளியில் தெரியலை, இப்போ தான் வந்து நியூஸ் பேப்பர் இதில் வந்திருக்கு. இது வந்ததுனால நமக்கு வெளியில் தெரியுது, வராமல் இன்னும் எவ்வளவோ இருக்குது. அதே மாதிரி வந்து அந்த நியூஸ் பேப்பரில் போட்டிருந்ததில் என்ன போட்டிருக்காங்கன்னா, 16 லிட்டர் தண்ணிக்கு வந்து 50 ml பயன்படுத்தியிருக்காங்க. 16 லிட்டர் தண்ணிக்கு 50 mlனா மினிமம் வந்து ஒரு 10 டேங்காவது அடிச்சிருப்பாங்க ஏக்கருக்கு. 6 லிட்டர் வாங்கி அது அடித்ததுக்கப்புறம் களைகள் கண்ட்ரோல் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. களைகள் கண்ட்ரோல் ஆயிடுச்சு, ஆனால் வந்து நெல் ஃபுல்லாக ஊசி ஊசியாக சுருண்டுட்டு போகுது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வந்து அதுக்கு அதுலேயுமே போட்டிருந்தாங்க, வீடியோவாகவும் போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நெல் ஃபுல்லாக ஊசி ஊசியாக சுருண்டுட்டு போகுது. பாதிப்பு வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லி அடித்ததுக்கப்புறம் தான் வருது அப்படிங்கிறாங்க. அதுலேயும் எந்த மாற்றமும் இல்லை, அதே மாதிரி தான் இருக்குது பயிரும். இந்த மாதிரி இஷ்யூஸ் வருது. இது வந்து அவருக்கு மட்டும் இல்லை, அவர் ஒரு 4 ஏக்கர் பயிர் பண்ணியிருக்காங்க அந்த விவசாயி, அவங்களுக்கு இந்த பாதிப்பு வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து அது வந்து அடுத்தடுத்து வந்து இன்னும் 100 ஏக்கருக்கு மேலே இந்த களைக்கொல்லி பயன்படுத்தின விவசாயிகள் வந்து நிறையா பேர் வந்து இந்த பாதிப்புகள் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. எல்லாருமே ஒரு சில விவசாயிகள் வந்து ஒழுங்காக பயன்படுத்தலை, அல்லது வந்து ஒருவேளை தண்ணியை கம்மியாக ஊற்றி டேங்க் அதிகமாக கம்மியாக அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட சொல்லலாம். எல்லா விவசாயிகளுக்குமே 100 ஏக்கருக்கு இதே பாதிப்பு வந்திருக்கு அப்படின்னா அது களைக்கொல்லி மிஸ்டேக்காக இருக்கலாம். ஏன்னா வந்து எல்லாருமே வந்து ஒரே மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அடுத்தது வந்து இந்த கம்பெனிக்காரவங்க கண்டிப்பாக வந்து ஒழுங்காக வந்து R&D பண்ணணும். ஒழுங்காக R&D பண்ணாமல் ப்ராடக்ட் வந்தோடனே ஒரு சும்மா 2 இதுக்கு டெமோ கொடுத்துட்டு அப்படியே வந்து சேல்ஸில் கொண்டாந்து தெளிச்சிடுறாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட போகிறது விவசாயிகள் தான். எல்லாத்துலேயுமே வந்து ஓரளவுக்கு நல்லா கண்ட்ரோல் வந்து சீடாக இருக்கட்டும், மற்ற மருந்துகளாக இருக்கட்டும், ஃபெர்டிலைசராக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு சில கம்பெனிகள் வந்து சரியில்லாத மருந்துகளை கொடுத்துட்டு அதுக்கு ஒழுங்காக ரெஸ்பான்ஸ் கூட பண்ணுறதில்ல. விவசாயி போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணால் அதை வந்து ஒழுங்காக வந்து R&D பண்ணணும், எதனால் இப்படி ஆச்சு அப்படிங்கிற மாதிரி ரிசர்ச் பண்ணால் அந்த மாதிரி எந்த ரிசர்ச்சும் ஒழுங்காக பண்ணலையா, ஒழுங்கான ரெஸ்பான்ஸே இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபார்மர் ரொம்ப புலம்புனாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு கம்ப்ளைண்ட் அப்படின்னா அதை நிவர்த்தி பண்ணால் அது என்ன அப்படிங்கிறத தெரியணும், தெரியப்படுத்தணும் விவசாயிகளுக்கு. இதனால தான் ஆச்சு, இதனால தான் பண்ணுச்சு அப்படின்னு. அவங்க வந்து ஒழுங்கான ரெஸ்பான்ஸே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபார்மர் சொல்லிட்டு இருந்தாங்க. மேக்ஸிமம் வந்து 50% மேலே அவங்களுக்கு மகசூல் இழப்பே ஏற்படும் அப்படிங்கிறாங்க. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அவங்க ஈஸியாக வந்து மாற்று இது பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனால் அவங்க வந்து ஸ்டார்டிங்ல இருந்து பண்ணது அதெல்லாம் பார்க்கும்போது வந்து அவங்களுக்கு வந்து விவசாயிக்கு வந்து பெரிய நஷ்டமாக தான் இருக்கும், பெரிய அடியாக தான் இருக்கும். அதை யாருமே வந்து யோசிக்க மாட்டேங்கிறாங்க. எங்களால் அது ஆயிடுச்சு, அதனால் வந்து நாங்கள் இந்த மாதிரி தர்றோம், இல்லை எங்களால் வந்து இப்போ இந்த களைக்கொல்லி அடிச்சு இந்த மாதிரி ஆயிடுச்சு, நாங்கள் வேறு ஏதாவது மருந்து தர்றோம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி போயில பார்த்தீங்கன்னா இல்லை நாங்கள் திரும்ப வேறு மருந்து தர்றோம், நீங்கள் அடிச்சுக்கோங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. திரும்ப வந்து அந்த விவசாயி வந்து அந்த பயிரே சரியில்லை அப்படின்னா திரும்ப அவர் வயல் ஓட்டி அங்கேருந்து கொண்டுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து திரும்ப அதே செலவு அதிகமாகிட்டு தான் போகும். இதெல்லாம் வந்து யாருமே யோசிக்க முடியாது. ஒழுங்கான R&D இல்லாமல், ஒழுங்கான ரிசர்ச் இல்லாமல் இந்த மாதிரி மருந்துகள் வந்து வர்றதுனால ஃபார்மர் சைடில் வந்து பெரிய இஷ்யூ இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த மருந்துகள் விற்கிற கம்பெனிகள் வந்து ஒழுங்காக வந்து கடைக்காரவங்கள்ட்ட, அதாவது கடையில் வந்து ஒழுங்காக வந்து ப்ராப்பராக எதையுமே சொல்லி கொடுக்கறது இல்லை. இவ்வளோ கொடுங்க வீங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. இது எப்படி அடிக்க சொல்லணும், விவசாயி எப்படி அடிக்க சொல்லணும் அப்படிங்கிறது இல்லை. இல்லை கம்பெனிக்காரவங்களும் வந்து ப்ராப்பராக வந்து என்ன மாதிரி அந்த மருந்தை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து முறையாக சொல்கிறது இல்லை. இவ்வளோ ஈரம் இருக்கணும், இல்லை இவ்வளோ தண்ணி இருக்கணும், அதை அடிக்கும்போது வந்து இந்த டைமிங்கில் தான் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது இல்லை. இவ்வளோ தண்ணி வைக்கணும், இல்லை அடித்து இத்தனை நாளைக்குள்ளே தண்ணி வைக்கணும், இந்த மாதிரி நிறையா இருக்குது. நிறையா ஒவ்வொரு களைக்கொல்லிக்கும் வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து ரியாக்ஷன் பண்ணும். ஏன்னா ஒவ்வொரு கெமிக்கலும் ஒவ்வொரு மாதிரி வந்து இது அந்த மாதிரி ரியாக்ஷன் பண்ணுறதுக்கு வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிற வந்து சொல்கிறதுல கடையில் கொடுத்துட்டு விற்றுருங்க, உங்களுக்கு வந்து அந்த டூர் இருக்குது, இந்த டூர் இருக்குது, அது இருக்குது, இதுக்கு ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அவங்க கடைக்காரங்களும் வந்து ஒழுங்காக கேட்காம கம்பெனிக்காரங்க சொன்ன அந்த ரெண்டு வார்த்தையை வச்சு ஏக்கருக்கு 1/2 லிட்டர் எப்போ வேணாலும் அடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் விற்றுறாங்க. ஏக்கருக்கு வந்து 2000 ரூபா அந்த களைக்கொல்லி. 2000 ரூபாங்கிறது வந்து கம்மியான காசு இல்லை. இந்த 2000 ரூபாய் அடித்து களைகள் கண்ட்ரோல் ஆகி பயிர் நல்லா இருந்தால் ஃபார்மர் மாதிரி சந்தோஷப்பட போகிறது, ஃபார்மர் மாதிரி அந்த கம்பெனியை தூக்கி கொடுக்குறது, அந்த விற்கிற கடைக்காரங்களுக்கு தூக்கி கொடுக்குறது வேறு யாருமே இல்லை. ஆனால் அதே இது வந்து நஷ்டமாச்சுன்னா அப்படியே வந்து அந்த ஃபார்மரை வந்து கை விட்டுறாங்க. கம்பெனிக்காரங்களாக இருக்கட்டும், கடைக்காரங்களாக இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த ஃபார்மரை கை விட்டுறாங்க. இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் வந்து நிறைய இடங்கள்ல நடந்துக்கிட்டு தான் இருக்குது. தெரிஞ்சும் நடக்குது, தெரியாமையும் நடக்குது. இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து சந்திக்கிற விவசாயிகள் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது அப்படின்னா டிஸ்பிளேல தெரிகிற அந்த நம்பரை வந்து கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நேரடியாக வந்து நாங்களும் வந்து ஆய்வு பண்ணுறோம். இதை வந்து சும்மா நார்மலாக ஃபார்மர் தானே, விவசாயி தானே, அவங்களுக்கு என்ன நடந்தாலும் வந்து கேட்கறதுக்கு ஆள் இல்லை, யார் அவங்கள வந்து பெருசாக இது பண்ண போகிறாங்க, அவங்களோட பிரச்சனைகளை யார் வெளியே கொண்டுட்டு வர போகிறாங்க, அவங்களோட பிரச்சனை அவங்க 4 நாள் கத்திட்டு அப்படியே விட்டுருவாங்க அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து நம்ம வெளியில் கொண்டுக்கிட்டு வருவோம். ஏன்னா அந்த பிரச்சனைகளை வந்து இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து விவசாயத்தில் ஒரு பொருள் வருது அப்படின்னா தரமானதாக தான் வரணும். தரம் இல்லாமல் கொண்டு வந்தால் அது வந்து பெரிய பிரச்சனையில் போய் நிற்கும் அப்படிங்கிற அந்த பயம் வந்து யாருக்காக இருந்தாலும் இருக்கணும். அதுக்கு கண்டிப்பாக வந்து இந்த Vivasaya Pokkisham வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். அடுத்தது வந்து இந்த களைக்கொல்லி பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படிங்கிறது வந்து நான் வந்து என்ன கேட்டிங்கன்னா, ஒரு ஃபார்மர் சைடில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா 1 ஏக்கர் 2 ஏக்கரில் ஒரு ஃபார்மர் 2 ஃபார்மர்னா பிரச்சனை இல்லை. 100 ஏக்கர் பயன்படுத்துனவங்களுக்கே இந்த பிரச்சனை வருதுன்னா இந்த களைக்கொல்லி பயன்படுத்துகிற விவசாயிகள் வந்து ரொம்ப கவனமாக பயன்படுத்துக. ஒழுங்கான பதில் இதுவரையும் அந்த கம்பெனியில் இருந்தோ R&Dயில் இருந்தோ எங்கே இருந்துமே ஒழுங்கான பதில் வரலை. அதனால வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அந்த விவசாயிட்ட வந்து ரொம்ப ஒரு நாங்கள் தான் வந்து PhD முடிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இதுவாகலாம் பேசினாங்களாம். நீங்கள் நஷ்டப்பட்டால் ஏன் விவசாயம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபார்மர் சொன்னாங்க.
அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக வந்து களைக்கொல்லி யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணுற வரைக்கும் உங்களை வந்து அப்படியே தங்கத்தட்டில் தாங்குவாங்க, வாங்குங்க வாங்குன்னு. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு ஏதாவது இஷ்யூ சொன்னீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து அப்படியே திருப்பிக்கிட்டு பேசுகிறாங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து நிறையா பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லாத்தையும் வந்து கடந்து போய்கிட்டே இருக்க முடியாது. ஒரு சில பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து கேள்வி கேட்டு தான் ஆகணும். அதுக்கு வந்து நான் கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருப்போம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை click பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.